அனைவருக்கும் வணக்கம். ஆடி மாதத்தில் வருகின்ற ஆடிப்பூரத்தன்று அம்மனுக்கு வளையல் மாலை எவ்வாறு சாற்றுவது அப்படின்றது இந்த பதிவில் நம்ம விரிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் கவனமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போதான் அந்த வளையல் மாலை எவ்வாறு கட்டுவது அப்படின்றது உங்களுக்கு புரியும். இப்போ நம்ம 5 விதமான வளையல் எடுத்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் பச்சை, ரெட்டு, மெரூன் அது மாதிரி கூட நீங்கள் வளையல் எடுத்துக்கலாம். இப்போ உங்களுக்கு எது கிடைக்குதோ அதுக்கு நீங்கள் ஏற்றா போல் எடுத்துக்கோங்க. 5 விதமான கலர் எடுத்துக்கிறேன். இப்போ எப்படி இது கட்டுவது அப்படின்றது நம்ம பார்க்கலாம். இப்போ இதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா வளையல் வேண்டும். அதுக்கப்புறம் லேஸ் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா கூட மஞ்சள் கலரில் நூல் எடுத்து நீங்கள் மூணாக நீங்கள் அதை இது பண்ணி கூட நம்ம கட்டிக்கலாம். இப்போ பாருங்கள் எப்படி கட்டுறதுன்னு. இப்போ பாருங்கள், இது மெலிஸ் நூல். இது நம்ம மூணு த்ரெட்டை நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது மாதிரி மூணா, இது ரெண்டு, இப்போ இன்னொன்று கோத்துக்கலாம். மஞ்சள் கலர் லேஸ் இருந்தால் கூட நம்ம மஞ்சள் கலர் லேஸில் கூட நம்ம கட்டிக்கலாம். இது மாதிரி மூணு லேயராக இருக்கிற மாதிரி நல்லா திக்காக இருக்கிற மாதிரி இப்போ நம்ம இது மாதிரி எடுத்துக்கலாம். இது மாதிரி திக்காக எடுத்து அடியில் நம்ம இப்படி கொஞ்சம் முடி போட்டுக்கலாம். முடி போட்ட பிறகு இப்போ பாருங்கள் எப்படி கட்டுறதுன்னு. இப்போ ஒரு வளையல் எடுத்துக்கலாம். இப்போ இது சாதாரணமாகவே நம்ம முடி போட்டுக்கலாம். இப்படி முடி போட்டுக்கோங்க சாதாரணமாகவே. ஆடிப்பூரத்தன்று நம்ம அம்மனுக்கு வளையல் சாட்டுனா நம்மளுக்கு பலவித நன்மைகள் ஏற்படும். அது மட்டும் இல்லைங்க, அம்மனுக்கு நம்ம இந்த நேரத்தில் வளகாப்பு பண்ணுறதுனால நம் வீட்டில் குழந்தை இல்லாமல் இருப்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் விரைவில் கிடைக்கும். அடுத்த வளையல் எடுத்துக்கலாம். இப்போ வேறு கலர் வச்சு எப்படி பாருங்கள். இப்போ உள்ள இதை இப்படி சுழற்றி வெளியே வந்து இப்போ முடி நம்ம பூ கட்டுற மாதிரி இது இன்னொரு முடிச்சு போட்டுக்கணும். அவ்வளோதாங்க. இது பாருங்கள், நல்லா டைட் ஆயிடுச்சு. இது மாதிரி தாங்க. இப்போ நம்ம பூ கட்டுற மாதிரி நல்லா நம்ம கையில் இப்படி பிடிச்சிக்கணும். வச்சிட்ட பிறகு அடுத்த வளையல் எடுத்து இப்போ இது மாதிரி உள்ளே விட்டு வெளியே எடுக்கணுங்க. அவ்வளோதான். இது மாதிரி தாங்க. இது நல்லா நேராக ஈக்குவலாக வரும். இது மாதிரி நம்ம கட்டிகிட்டே வரணும். அடுத்த வளையல் எடுத்துக்கோங்க. இது மாதிரி கலர் கலராக நம்ம எடுத்து கட்டும்போது அம்மனுக்கு இதை நம்ம சாற்றும் போது ரொம்ப ஒரு அழகாக தெரியும். அம்மாவுடைய மனம் குளிரும் போது நம் வாழ்க்கையில் அனைத்து விதமான செல்வங்களும் கிடைக்கும்.
இது மாதிரி நம்ம ஒவ்வொரு வளையலாக எடுத்து எடுத்து கலர் கலராக நம்ம இது மாதிரி நம்ம கட்டிகிட்டே வரலாம். இது பலவிதமான மாடலில் கூட நம்ம கட்டலாம். இப்போ இந்த வளையல் நம்ம கட்டும்போது ஒத்தப்படையில் இருக்கிறது ரொம்பவே நல்லது. அது நம்ம பார்த்துக்கணும். நம்ம இந்த வளையல் மாலை நம்ம கோயிலில் சாட்டலாம், அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கிற சாமி படத்துக்கு கூட நம்ம மாட்டலாம். இது மாதிரி எளிமையான முறையில் கூட நம்ம மாலை சாற்றி வழிபடுவது அம்மாவுடைய அருளை நம்ம பெற முடியும். பாருங்கள், இது மாதிரி நம்ம நல்லா கோர்த்து லாஸ்ட்டில் கொஞ்சம் இப்படி முடி போட்டுக்கலாம். முடி போட்ட பிறகு இப்போ நம்ம எப்படி வருதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், அம்மாவுக்கு வளையல் மாலை ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. ஈஸியான எளிமையான முறையில் அம்மாவுக்கு இது மாதிரி நம்ம மாலை செலுத்தலாம். பாருங்கள், இப்படிதான் அம்மாவுக்கு வளையல் மாலை செலுத்துறது. இது மாதிரி உங்கள் வீட்லேயும் நீங்கள் செய்து அம்மாவுக்கு வளையல் மாலை செலுத்திடுங்க. அனைவருக்கும் ஆடிப்பூர நல்வாழ்த்துக்கள். இந்த வழிபாடு செய்து அம்மாவுடைய அருளையே பெறுங்க.